and இது வந்து ஒரு crime thriller-based subject so ஆகஸ்ட் 1 ரிலீஸ் ஆகுது கண்டிப்பா நீங்க எல்லாரும் தியேட்டர் போய் இந்த படத்தை பார்க்கும் வாக்கிமா थैंक यू so much thank you அனிக்க வணக்கம் you. Uh, first of all

அனைவருக்கும் வணக்கம் ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ப்ரொடக்ஷனில் நானும் ஒருத்தனை ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லிவிட்டு அண்ட் தேங்க்ஸ் டு மை மாஸ்டர்ஜி கனல் கண்ணன் சார் அண்டு தேங்க்ஸ் ஃபார் த மகேஷ் சார் அதுக்கப்புறம் டேரக்டர் அசோப் சார் காசி சார் எல்லாருமே கிரேட் என்ன சொல்கிறது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணாங்க அதே மாதிரி மகேஷ் சார் வந்துட்டு எல்லாமே டூப் ஒர்க்லாம் வந்துட்டு எல்லாமே அந்த டூப்புமே வேண்டாம் அவருக்கு டூப்பு செட் ஆகாதுன்னு வைங்களேன் அவருடைய பாடி கண்டிஷனுக்கு எல்லாம் ஹாலிவுட்லேருந்து தான் கொண்டு வரணும் பட் அவரே வந்துட்டு எல்லா ஷார்ட்ஸுமே பண்ணார் அதை நான் சொல்லி ஆகணும் ஒரு இன்சிடென்ட்டில் வந்துட்டு ஒரு ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து ஒரு ரூப் ஷாட் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணோம் பட் அது வேண்டாம் நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரே ஹேங் பண்ணார் ஒன் டே ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி வித் பேர் பாடியோட எந்த ஒரு ஷோட்ஸும் வேறு எதுவும் யூஸ் பண்ணாமல் பேர் பாடியோட வந்து மேல வந்து ஃபோர்த் ஃப்ளோர் வந்து கீழே எல்லையாக டவுன் ஆகி பண்ணார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது இப்போ காசி சார் என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம கேட்டோமோ எதுக்குமே வந்துட்டு இல்லைன்னு சொல்லாமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க அது ஃப்ளை கேமாக இருக்கட்டும் ஸ்டெடி கேமரா இருக்கட்டும் ஜிம்மி ஜிப்பாக இருக்கட்டும் என்னென்ன கேட்டமோ என்னென்ன ஃபைட்டர்ஸ் எத்தனை வேணும்னு சொல்லி கேட்டமோ எதுவுமே எதுவுமே நெக்லெக்ட் பண்ணாமல் மூஞ்சி சொல்லிக்காமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க அஷோக் சார் சொல்லி ஆகணும் கிரேட் ஒர்க்கு அவர் எல்லா மாதிரி தெரியும் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்போ கிரேட் திரு ரெண்டு எல்லாரும் எனக்கு தமிழ் நல்லா வராது நான் ட்ரை பண்ணுறேன் Roman Andri uncle for having me on your film and uncle for letting me sing for your film. Of course. Appa. Um like it's awesome. I watched it, it's incredible. The whole cast crew super super upaminga, and I'm so excited for you to all watch it. Thank you to Arunanna as well for having me on the soundtrack. Um, it's an awesome song. And I loved singing the song. Uh, it's a beautiful love melody song um, that I sang with Arunanna. So yeah.

மீடியா பிரெஸ் எல்லாருக்குமே அண்ட் செகண்ட்லி ஐ ஒன் டு தேங்க் த இண்டஸ்ட்ரி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐ ஹாவ் டு சே தட் பிகாஸ் இனிஷியலி வெனை கேம் டு தி இண்டஸ்ட்ரி தமிழ் தெரியாது ஆக்டிங் வராது அண்ட் வேற ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்கு பட் எதுவுமே கண்டுக்காம இங்க மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்றாங்க அண்ட் ட டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்றாங்க ஸோ ஐம் வெரி கிரேட்ஃபுல் எனக்கு இங்கே காளி அண்ட் யூஸ்மேர் ராஜா இந்த ராணி சிங்கம் சிங்கப்பெண்ணை அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு அந்த மாதிரி இந்த படம் கூட ஸோ டெஃபினெட்லி யூ வில் லவ் மை கேரக்டர் அண்ட் நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணும்போது வேற வேற கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ப்ளே பண்ணிருக்கேன் ஸோ ஃபர்ஸ்ட்லி தேங்க் தேங்க்யூ அஷ்ரப் ஃபார் பிலீவிங் இன் மீ அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அண்ட் ஐ ஒன்ட் டு வெல்கம் மகேஷ் டு த இண்டஸ்ட்ரி அ பியூட்டிஃபுல் இண்டஸ்ட்ரி ஸோ ஆஸ் அண்ட் ஆக்டர் அண்ட் அ ப்ரொடியூசர் ஸோ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த த்ரில்லார் மூவி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு எல்லாரும் பாருங்க என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் எனக்கு சென்னையின் தமிழாடு மக்களுக்கு எப்போதுமே இந்த உடுப்பி ஹோட்டல் ரொம்ப பிடிக்கும் உடுப்பி ஹோட்டல் கொண்டாடுவாங்க நீங்க நீ இருந்து வந்திருக்கீங்க உங்களையும் கொண்டாடுவாங்க அடுத்ததாக இயக்குநர் நண்டிஷ் அர்ஷப் இது படம் எனக்கு கொடுத்த சாண்டி சாப்பாண்ட நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன் சென்னை ஃபில்ஸ் முதல் பக்கம் இந்த படத்தில் வந்து நான் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ண ஷெரஃப் இரனோட நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன் அவரோட ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன் பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது ஓகே இந்த ஆள் கரெக்டாக படம் மேக் பண்ணுவார் குவாலிட்டியாக எடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது அதே மாதிரி சொன்ன சொன்ன நம்பர் ஆஃப் டேஸில் கரெக்டாக ஷூட்டிங் முடிச்சு கொடுத்தாரு ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இன்டென்ஸான ஒரு க்ரைம் த்ரில்லர் படம் பண்ணியிருக்கோம் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக பண்ணியிருக்கோம் ஸோ நடித்தவங்க அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி தம்பி சார் சிப்பா அப்புறம் அனிக்கா எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி படம் அது தேட்டர் ரிலீஸ் ஆகுது எல்லாம் ஃபேமிலியோடு போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு

முதல் பக்கம் முதல் தேதியில ரிலீஸ் ஆகிறது நல்ல ஓகே थैंक यू ஹீரோ பேர் வெற்றி அதுல ஒரு வெற்றி இருக்கு வெற்றியின் முதல் படியே இன்னிக்கே தொட்டட்டிக்க வாழ்த்துக்கள் ஓகே நன்றி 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 வெற்றி சார் வெற்றி சார் இந்த தமிழ் சினிமால ஒரு காலத்துல மோகன் சார் வந்து பாட்டு பாடினாரு நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு வந்துட்டாரு உங்களோட படங்கள் முதல் படம்ல இந்த படம் ஒரு மாதிரி டார்க் ஷேடாவே நிறைய இருக்கு ஒரு பிரேம் கதை இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா இல்லை உங்க டேஸ்டா இல்லை அவங்க தான் தேடி வர்றாங்க அந்த அந்த கேரக்டருக்கு நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரு தான் சொல்றாரு நம்ம கலர்ஃபுல்லா பண்றதுக்கு நம்ம ரெடி தான் பார்ப்போம் சார் இயக்குனர் ஒரு கேள்வி வாழ்த்துக்கள் பார்க்கறது நல்லா இருந்தது ஓகே ஓகே நன்றி யூஏன் போட்டிங் சென்சார்டன் போட்டிருக்கீங்க ஓகே ஆனா இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும் ஏன்னா நீங்க ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸ் பாய்ண்ட் டுவெண்ட்டி டூ மினிட்ஸ்னு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க அந்த சாங்ஸ்ல பாத்தீங்கன்னா மது அதில் காட்சினா இருக்கு அது எங்கேயுமே ஸ்டாட்டு டேரி வார்னிங்கே போடாம இருக்கீங்க அது தெரிஞ்சு அப்படியே மேனிகேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா சரியா இல்ல அப்படி இல்லை என்னன்னா ஆக்சுவலி செய்ய ஆக்சுவலி வந்துட்டு என்னைக்கு வந்து நம்ம அந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்றது வந்து பிளான் முதல்ல இல்லை

மற்றவங்க போய் முன்னாடி போய் அந்த வந்து சேர்த்துருவீங்க ஒரு மர்டர் மீடியா போய்டும் அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பாக்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு ஆனா இதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றேன் ஒரு கதை ஸ்டோரி ஒண்ணு நம்ம நான் நிறைய பண்ணியிருக்கேன் ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தது அது ஒரு ஆட் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கணி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு ஸோ அவர் வந்து இப்போ ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்காரு ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது சரி அந்த நேரத்தில் வந்து நம்ம பத்திரிக்கையாளர்கள் நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம் தவறு இருந்தால் வந்து முடிஞ்சு நன்றி சார் சார் மூணு

ஒரு டீசர் ட்ரெயிலர் அப்படிங்கிறத வந்து பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இம்பாக்ட் பண்ணுற ஒரு விஷயம் அது ஒரு விளம்பரம் சினிமா கிடையாது இதை பார்த்து வந்து யாருனாலும் கதை புரிஞ்சுக்க முடியாது ஸோ இது என்ன ஜானரில் புரிஞ்சுக்க முடியும் ஸோ ஜானரில் வந்து புரிஞ்சுக்க புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரெயிலரும் உள்ள வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசன் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜேஷன் படத்தினுடைய ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜேஷன் படத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனுடைய இது ட்ரெயிலரில் வந்து வச்சிருப்பாங்க படத்துலையே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் ஒருத்தர் வந்து கொலை பண்ற மாதிரி ரத்தத்தோல இருக்கிற மாதிரி இருக்கும் அது ட்ரெய்லர்ல வச்சிருப்பாங்க ட்ரெயிலர்ல உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணும்னா ஓ இவன் ஒரு கொலை பண்றான் போட்டுருக்குன்னு படம் பார்க்கும்போது பார்த்தானா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்துல ஷூட்டிங் இருக்கும் ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி யார் ஹீரோ ஹீரோ யாரு சிங்கம் யாரு நரி ஒரு குழப்பம் இருக்கா இந்த குழப்பம் வேணும் அதுக்காக பண்ணியிருக்கிறது நீங்க படம் பார்க்கும்போது யார் சிங்கம் யாரு நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்

அவரே வந்து இப்போதா யாருக்கு வில்லன் கிட்ட. நீங்க படங்கள் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல. ஹீரோ இன்ஸ்பயர் பண்ணல வில்லன தான் எனக்கு இன்ஸ்பயர் நடிக்க வந்திருக்கே அப்படி சொன்னீங்க நிறைய ஹீரோ மாதிரி சொன்னீங்க நீங்க எந்த எந்த மாதிரி வில்லனா ஆகணும் நீங்க நினைக்கிறீங்க. இல்ல நான் சொன்னது துப்பாக்கி படத்தோட வில்லன் தனி தனி ஒருவனோட மாதிரி வில்லன் அதாவது ஒரு கிளாசி வில்லன் அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும் அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும்போது நான் சொன்னேன் சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை அந்த கதிக்கு என்ன தேவையோ அந்த வில்லனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மீட்டப் நான் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன் ஸோ எனக்கு வந்து நீங்க என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ படம் பார்க்குறோம் அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இவருக்கு இந்த மீட்டர்ல தான் வந்து நம்ம போய் தேடலாம் இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டேரக்டர் இதுக்கு மேல எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும் போது தெரியும் முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரிஞ்சிடும் அவங்களுக்கும் தெரியும் என்ன என்ன கேட்கணும்னு தெரியும் பார்க்கலாம் எப்படி போகுது சொன்னாரு

ஒருவேளை இந்த படத்துக்கு வரும்போது அவர் தாடி இல்லாம கூட நான் தாடி வளர்த்த சொல்லி இருந்திருப்பேன் வந்து தாடி வளர்த்து ஒரு கேரக்டர் தான் எனக்கு தேவைப்படுது தாடியோடய முன்னாடி நினைச்சிட்டு இருந்தாரு தேவைப்பட்டதுனால அப்படின்னு வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டல என்னன்னா அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியா வர்ற நேரத்துல அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன் ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்படா இருந்தாலும் இந்த படத்துல வந்து ஒரு அறிமுக நாயகன் அந்த அறிமுக நாயகனை ஒரு சின்ன ஷார்ட் டைம்ல வந்து நம்ம காட்டணும் பிக் டைம்ல காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அவரை நான் வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன் படம் முடிச்சுட்டீங்க ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட உட்காந்து எடிட்டே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க ஒன் இயர் ஒன் இயர் வை டுக் சோ மச் டைம் நீங்க எக்ஸிகூஷன் பண்ணீங்க அது கூட ஷார்ட் ஃபிலிமே எடுத்து பார்த்துட்டீங்க படமும் முடிஞ்சிருச்சு தென் வை யூ டுக் ஒன் இயர் டு எடிட் அந்த அந்த வெயிட் பட் ஸ்டில் ரீசன் ஒரு சார் அந்த ஒன் இயர் இருக்குல்ல எடிட் பண்றது ஒரு பக்கம் அந்த டைம்ல வந்து மார்க்கெட்டில் புது படம் எல்லாமே வெளியே வரல எல்லாம் பழைய படமாவே ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க கர்ணன் கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துட்டு இருந்துச்சு ஸோ ஒரு டைம் இருந்துச்சு அந்த டைம் சரியா இருக்கணும் இல்லையா அந்த மார்க்கெட்டிங்கன்னு ஒரு டைம் இருக்கு வந்து மஞ்சுபல் பாய்ஸ்லாம் ஓடிட்டு இருந்துச்சு வீக் அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டாக பட் வில் ஜஸ்ட் கீப் ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லரை அடிக்ட் பண்ணுறதுக்குள்ள ஈஸி ஜாப் அந்த கரெக்டாக அந்த மீட்ரில் உக்காரணும் அப்புறம் பாட்டு இருக்குது அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம் அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டனில் கூட கொண்டு செஞ்சுட்டு வரணும் அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம் கரெக்டான டைமில் கொண்டு போவோம் ஏன்னா படம் வந்து மூணு நாலு கோடியோ அஞ்சு கோடியோ அதை நம்ம கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும் பிகாஸ் நான் வந்து பிஸ்னஸ் அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டாக மார்க்கெட்டிங் கரெக்டாக இருக்கணும் கரெக்டான டைமில் வரணும் ஸோ நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர் அங்கேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இப்போ இந்த டைம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு ஒரு ஒன் டு டூ வீக்ஸ் டைம் ஃப்ரேம் வேணும் கரெக்டான டைமில் வெளியாகிறதுக்கு இல்லையா கரெக்டாக இப்போ அமைஞ்சிச்சு எனக்கு வந்து மார்ச்ல ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தால் கூட பண்ணியிருக்கோம் ஆனால் பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு ஸ்கிரீன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும் அதெல்லாம் பிளான் பண்ணணும் சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது ரைட் மோ படம் நல்லாயிருக்கும் ஆனால் எனக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறோன்னா படம் நல்லா ரீச் வராது இல்லையா ஸோ கரெக்டாக பொறுமையாக கொண்டு போயிருக்கோம் அவ்வளோ தான் டேரெக்ட் சார் டேரெக்ட் சார் ஒரு விஷயம் புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டிருந்த தயாரிப்பாளரோ அங்கே அங்கே இங்கே இருக்கீங்க புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டே இருந்த தயாரிப்பாளரோட நீங்கள் நெருங்கி ஒர்க் பண்ணிடலாம் எல்லா விவரம் தெரிஞ்சவர் இருந்தார் இதனால் எப்படி ஒர்க் பண்ணீங்க பிரச்சனை வந்ததுதான் ஆக்சுவலி வந்துவிட்டு அது ஒரு வகையான ப்ளஸ்ஸாக இருந்தது ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதை வந்து அவங்க எழுதும் பொழுது இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும் அதில் மாற்றமே இருக்காது ஸோ அப்படி எடுத்து கூட ஏன் படம் ஃபெயிலியராது அப்படிங்கிற ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு நல்ல படம் நல்ல கதையை தானே யோசிச்சிருப்பேன் அப்படி இதை வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படி ஒரு நல்ல கதையை யோசிச்சு கூட வெளியில் வரும்போது அந்த படம் ஃபெயிலியரா மாறுதுன்னா அதுல சில குறைகள் எல்லாம் இருந்திருக்கும் அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனராக ஏன்னா அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேலே வந்து எனக்கு குற்றம் தெரியாது அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும் போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாத்தலை அவர் வந்து நான் நிறைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினேன் எனக்கு இந்த இடத்துல மட்டும் தான் திரும்ப வந்து நான் பாப்பேன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்கா தான் இருந்தது அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல

அதாவது வந்து அந்தந்த சீசனில் அதாவது வரும் மாம்பழ சீசனில் மாம்பழம் தான் வரும் வாட்டர் மெலன் சீசன் வாட்டர் மெலன் தான் இருக்கிற மாதிரி சினிமா வந்து ஒரு சீசன் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் எங்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா என்கிட்ட வேற கதை இல்லையான்னு கேட்டோன்னா ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து கதை இருக்கும் அந்த பத்து கதையில் முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குனருக்கே தெரியாது நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க உங்கள்ட்ட இந்த மாதிரியான ஜோனரில் கதை இருக்கான்னு கேட்பாங்க வந்து வந்து அந்த லவ் ஓடிட்டு ஓடிக்கோம் நான் வேற ஒரு கதை சொல்ல போனா லவ் கதை வச்சிருக்கீங்களா கேட்பாங்க அப்ப நான் லவ் கதை தான் சொல்லுவேன் சொல்லி அந்த ஆக்கப்படும் அடுத்து நான் லவ் கதை சொல்லலாம்னு போகும்போது வந்து பார்த்தேன்னா அப்படியே வந்து எல்லாம் சஸ்பென்ஸ் த்ரில்லரு கிரைம் இப்படி ஓடுதுன்பாங்க அப்ப அந்த நேரத்தில் நம்ம கேட்பாங்க கிரைம் கதை வச்சிருக்கேன் கேட்டாலும் சொல்ல வேண்டும்ங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர்

மத்த படத்தை பத்தி நான் கவலைப்பட போறது கிடையாது எனக்கு என் படம் எவ்வளவு ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க சிங்கப்பூர் மலேசியால இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும் மாதிரி படம் அவ்வளோ வருதுங்க நம்ம பத்து படம் வருதோ நூறு படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலி தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதன்னு தெரிஞ்சு போயிடும் நல்லா இருந்தா பார்க்க போறாங்க இல்லாட்டி நீங்க எவ்வளவு மார்க்கெட்டிங் நீங்க வந்து ஏரோபிளைன்ல பேனர் ஓட்டாலும் படம் ஊத்திடுச்சுன்னா ஊத்திக்கும் தெரியும் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும் ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போறீங்க இல்லைன்னா அதுவா போய்க்கும் சார் கவலை இருக்கு ஹீரோ சார் சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு அது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் ஆனால் இப்ப சமீப காலமா பார்த்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை நாயகராக வந்துட்டு இருக்கீங்க வாரத்துல ஒரு வாரம் ஒரு வாரம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு என்னால தான் சீக்கிரம் சடமாளிக்க முயற்சி பண்ணுறீங்களா ஆனால் அப்படி இல்ல அவர் சொல்லும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம் நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாம வச்சு எப்போது மொத்தமா லைனா ரிலீஸ் ஆகுது அதனாலதான் தான் வந்து உங்களுக்கு டக்கு டைம் அந்த மாதிரி இருக்கு இல்லை இடையில ஜி பி பிரகாஷ் சாரை வெள்ளிக்கிழமை நாயகர் வந்தாங்க இப்போ எல்லாருமே நீங்க சார் நீங்கள்தான் வெள்ளிக்கிழமை நாயகர்னு சொல்லிட்டு வச்சுருங்க அதில் வந்து சந்தோஷம் கட்டிஷா இருக்கும் கண்டிஷா இன்றைக்கு உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் படம் தான் ரிலீஸ் ஆகுது நீங்க தெரிஞ்ச முக தெரிஞ்ச ஹீரோ பிரபல ஹீரோனால நீங்க என்னென்ன சவால் சந்திக்கீங்க டிஜிட்டல் வைக்க மாட்டேங்குது சேட்டலைட் வைக்க மாட்டேங்குது சம்பளம் தேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய ஹீரோவா உங்களுக்கு ஏதாவது ஆரம்பமா சவால் இது மாத்திரம் ஏதாவது இல்ல படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியா வாங்கலாம் அதனால் அவர் சொல்கிற மாதிரி எதுவுமே பிஸ்னஸ் ஆகாம தான் இருக்கும் படம் நல்லா நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எல்லா பிஸ்னஸ்னாலும் ஆகும் படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப் சார் டைரக்டர் சார் நான் இந்த படம் ஒரு ட்ரெனர் படம் ட்ரைலர் பார்த்தா தெரியும் ஹீரோ வெற்றி ஹீரோயின் மஞ்சுவா ஷில்பா மஞ்சுனா தேங்க கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது சோ அவங்களோட கொஞ்சம் 퍼ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இருக்கும் ஓகே இந்த கேரி एक्चुअली அவங்க ரெண்டு ஒரு யாரோ சொன்னாங்க ரிப்போர்டரா நடிக்கும்போது வந்து இருக்காது அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நினைச்சிக்கல உண்மையாலுமே கிளாமர் கிடையாது உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்டராக அவங்க கரெக்டான ஒரு கல்வி சொன்னாங்க இந்த ரிப்போர்ட் ரெண்டு கத்திட்டுருக்காங்க அவங்களுக்கு இருந்து கற்றுக்கிட்டாங்க அதே மாதிரிதான் படத்தில் அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்டராக மட்டும்தான் காட்டியிருக்கிறேன் டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க கண்ணும் கண்ணும் பார்த்தது காதல் பாட்டு போனதுங்கிறது என் படத்தில் இல்லை ஆனால் அவங்களுக்கான ரோலில் ரெண்டு பேரும் எப்படி டிராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக காட்டியிருக்கிறேன் அந்த ட்ராவலில் அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டாக இருந்தது நீங்க கூட சொன்னீங்க படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தா நல்லா ஓடும் இல்லனா ஓடாது அப்படிங்கறது. இல்ல ஓடுறது சொல்லல பிசினஸ் ஆகும். சட்டலைட். அப்ப பிசினஸ்க்கே கண்டென்ட் தான் முக்கியம்ங்கறப்ப அத வச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை ஏத்துறது அப்படிங்கற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதை பத்தின ஒரு விமர்சனம் பல பேரும் சொல்லிட்டே இருக்காங்க. படத்தோட கண்டென்ட் தான் முக்கியம் டைரக்டர் தான் நீங்கள அத சொல்றீங்க. ஆனா ஹீரோக்களுடைய சம்பளம் ஏத்துறாங்களே அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நான் உண்மை ஏத்தலையே.

ஒரு சேர்ந்து தரேன் தான் இந்த படத்துல பண்ணிருக்கேன் ஹோம்ஒர்க் பண்ணேன் போது வரும்போதே தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன் கத்துட்டு தான் வந்தேன் பிரகாஷ் பெல்வாடி சார் வாஸ் மை குருங் வாட் குட் ஆக்ட்ரெஸ் நீங்க ஒரு பார்க்கும் போது ஒரு வித்தியாசம் போயிட்டு If I see something interesting, I'll start behaving like them. So, as a person, I am like that. So, whenever I come see you all, there are so many characters, so it was not difficult for me because morning and night we will be around you, talk with you, like interviews. So, playing you guys was not a difficult task for me. The body language, the question, the attitude. In fact,

நாங்கள் அதை அவாய்ட் பண்ண முடியாது ஸோ ஆஸ்க் ஹாஸ்டலி பிரச்சனை ஐ காண்ட் சே நான் சொல்ல மாட்டேன் பிக்கு அன் சார் பவர் ஸோ ஜர்னலிஸ்டிக் அந்த பவர் எரிக்கிட்டே அந்த வாய்ஸ்ல இருக்கட்டும் அந்த பென்லேயே இருக்கட்டும் ஒன் வந்து ஒரு ஒரு வருஷம் ஏ எரிட்டிங் ஒரு வருஷம் ஏ தள்ளினு இதை வந்து ஃபோனில் பலமுறை நான் வந்து நேரில் போன்ல ப்ரொடியூசர் சொல்லும் போது இது பைனான்ஸ் வாங்கி எடுக்கப்படும் படம் சொந்த படத்துல எடுக்கிற படம் இது மட்டும் நல்ல ஷோஸ் தமிழ்நாடுலாமி கிடைக்குதோ அது வரைக்கும் பொறுமையா இருந்து வெயிட் பண்ணலாம் முதல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம் இன்னைக்கு வந்து சொசைட்டில வந்து பெரிய படங்களுக்கு தான் டெய்லி ஆன் போர்டில் வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா பண்ணும் நம்ம படத்துக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு வெற்றி இருக்காரு வாரத்துக்கு பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆகுது

நிறைய ஷோஸ் கிடைக்கும் அதனால நீங்க லேட் ஆனாலும் உங்களின் வெற்றியும் தள்ளிதான் போயிருக்கிறது தவறி போகவில்லை அதனால மெதுவா வரலான்னு சொன்ன இந்த படம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வருகிறது வந்திருந்த அனைவருக்கும் நன்றி வணக்கம்